Happy Pongal!
Hello friends, அனைவருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கும் இந்த தை திருநாளில் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பொங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பொங்கலுக்கு ப்ரீவியஸ் டேலேருந்து இந்த vlog வந்து ஸ்டார்ட் ஆகுது. கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போர்ட்டிகோவில் சுண்ணாம்பு கோலம் போட்டிருந்தேன். நம்ம வாசலில் வந்து ஆஸ் யூஷுவல் கலர் கோலம் போட்டிருந்தேன். பொங்கல் ஃபெஸ்டிவல்னாலே கோலம் தான் ஹைலைட்டு. எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் கோலத்துக்குன்னு நம்ம வந்து கொஞ்சம் டைம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கோலம் எல்லாமே போட்டு முடிக்கிற அந்த டைமில் ஹஸ்பண்ட் வந்து மாயிலை தோரணம் எல்லாமே வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் முன்னாடியிலேருந்தே என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாத்தையுமே ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சிருவேன். மொத்தமாக பண்ணால் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு முதல் நாள் நைட்டே மறுநாள் பொங்கலுக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த எல்லா பொருளையும் நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். இந்த வருஷம் நம்ம வந்து புது வீடு கட்டியிருக்கிறதுனால மூணு பானை வச்சு நம்ம பொங்கல் வைக்கணும். அதனால் அதனோட திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். கோலம்லாம் போட்டதுனால லியோவை கொண்டு போய் டெரஸில் போட்டாச்சு. அது நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தது. இது வந்து பொங்கல் அன்னைக்கு morning early morning four o'clock start பண்ணிட்டோம். ஃபோர் ஓ கிளாக்கே நாங்கள் எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணுற ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். மூணு பானையில் என்னென்ன வைக்கணும்னா, ஒன்றுத்தில் பால் வைப்போம், இன்னொன்றுத்தில் வந்து சக்கரை பொங்கல் வைப்போம், இன்னொன்றுத்தில் வந்து சம்பா அரிசியில் வந்து பொங்கல் சோறு செய்யணும். இது வந்து எனக்கு உண்மையாகவே ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி மூணு பானை வச்சு வாசலில் அடுப்பில் வச்சு பொங்கல்லாம் வச்சது கிடையாது. இது வந்து நான் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறேன். ரொம்ப டென்ஷனாக இருந்தது, எப்படி மூணு பானையை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் வந்து நல்லா எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க.
நம்ம பொங்கலுக்கு என்னென்ன காய்கறி கிழங்கு வகையெல்லாம் செய்வோமோ அது எல்லாமே வந்து விளக்கு கிட்ட வச்சு நம்ம சாமி கும்பிடணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். Happy Pongal. Hi.
நேஹாவும் நவீனாவும் தான் இந்த பொங்கலுக்குள்ள ஃபுல் வீடியோ வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் வந்து நம்ம பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது. எல்லாருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மூணு பானை வச்சு பொங்கல் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது. ஆனால் செய்ய ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா டென்ஷன் எதுவுமே இல்லை, நல்லா ஸ்மூத்தாக பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளை விட நம்ம குழந்தைங்க தான் வந்து அதிகமாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம பண்ணுற எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம குழந்தைங்க வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் நம்மளோட இந்த பாரம்பரியமான ஃபெஸ்டிவல் எல்லாத்தையுமே வந்து நம்ம எப்படிலாம் ஃபாலோ பண்ணுறோம், எப்படிலாம் பூஜை பண்ணுறோன்றதை குழந்தைங்க பார்த்து லேர்ன் பண்ணிக்குவாங்க. நம்ம பண்ணுறதுனால நம்ம குழந்தைங்களுக்கும் நிறைய இன்ட்ரெஸ்ட் வரும். நம்மளும் இதை ஃபாலோ பண்ணுன்ற ஒரு தாட் வந்து அவங்களுக்கு வரும். பொங்கல் ஃபெஸ்டிவல் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து பொங்கல் வைப்போம். நீங்கள் வந்து எந்த மாதிரி ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி மூணு பானையை வச்சு பொங்கல்லாம் ரெடி பண்ணி சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி சாமி கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் சாமிக்கு வச்ச காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து அவியல், பொரியல், பச்சடி, பாயசம் எல்லாமே செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நாங்களும் சாப்பிட்டு இந்த பொங்கலை வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.
Happy Pongal.